ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சி பண்ணதுனால இந்த நண்டு குழம்பு அந்த அளவுக்கு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நண்டு வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நண்டு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளி ஏதாவது பிடிச்சிருந்தா சட்டுன்னு சரியாயிடும். சூப்பரான நண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம நண்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ கடல் நண்டு எடுத்திருக்கேன். கடல் நண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இதில் இருக்கிற வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு நண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நண்டை மாற்றி வச்சுக்கோங்க. நண்டு குழம்புக்கு நம்ம மசாலா அரைச்சி தான் பண்ண போகிறோம். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நான் 7-8 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நண்டு குழம்புக்கு எப்பவுமே காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்திருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. பழுத்து நல்ல பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழையை கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், கழுவிட்டு இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் இந்த அளவுக்கு மட்டும்தான் சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா சேர்த்தீங்கன்னா குழம்போட கலர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து மிளகு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூனாக 1/4 கப்பு வரும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டு பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம நண்டு குழம்புக்கு அரைச்ச மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம அரைச்சி முடிச்ச உடனே நம்ம மல்லித்தழை சேர்க்கறதுனால அவ்வளோ கம கமன்னு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு நண்டு குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து கொடுத்துக்கோங்க, நண்டு குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நண்டு மசாலாவுக்கு நம்ம இஞ்சியும் பூண்டும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நீங்கள் வதக்கும் போது நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ பழுத்த 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. பழுத்த 2 தக்காளியை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அது கூடவே கலருக்காக நான் காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. காரத்துக்கு அனுசரித்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம மசாலா ஏற்கனவே பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம், அதுக்கு அனுசரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த தக்காளியும் மசாலாவும் பச்சை வாடை போய் தக்காளி நல்லா வதங்கி வர மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஆனால் எந்த அளவுக்கு நல்லா தக்காளியை குழஞ்சி வெந்து எந்த அளவுக்கு நல்லா கிரேவி பதத்து இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. தண்ணி கொதிச்சு நல்லா மசாலா வெந்து வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி மாட்டி வச்சுருக்கோம்ல மசாலாவை இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த கிரேவியோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம கழுகி மாற்றி எடுத்து வச்சுருக்கோம்ல நண்டு இந்த மசாலாவோட சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சின்ன நண்டு தான் வாங்கியிருந்தேன். குழம்புக்கு இது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நண்டை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட நண்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி தண்ணி எதுவும் சேர்க்காம மசாலாவோட நண்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்ட மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம நண்டு மசாலாவோட எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம மசாலா முன்னாடி சேர்க்கும் போது அந்த அளவுக்கு நிறைய இருக்கும். நம்ம நண்டுல பிடிச்சி வெந்து வரும்போது எந்த அளவுக்கு மசாலாவோட நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. சைடில் இருக்கிற மசாலாவெல்லாம் இந்த மாதிரி உள்ளே எடுத்து கொடுத்துக்கோங்க. எடுத்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. மல்லித்தழையோட சேர்த்து வேக வைக்கும் போது இந்த குழம்பு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாக அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிச்சு நண்டு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நண்டு வெந்து எந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. திறக்கும் போதே நண்டு குழம்பு வாசனை அந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இறக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம நண்டு குழம்பு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையோட நம்மளோட நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நண்டெல்லாம் வெந்து எந்த கிரேவி பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நண்டு வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சி தான் பண்ணோம். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.